மொய்யார் தடம் பொய்கை புக்கமுகேரென்ன கையால் குடைந்து குடைந்து கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கள் மடந்தை மணவாள மையார் தடங்கள் மடந்தை மணவாள ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ஆன ஆன. அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவை 11வது பாடல். பெண்கள் எல்லாம் இறைவனுடைய மகிமையை பெருமையை பாடிப்பரவி இப்பொழுது அந்த திருக்குளத்திற்கு வந்து விட்டார்கள். எல்லோரும் திருக்குளத்தில் இறங்கி நீராடுகிற போது அந்த நீராடுகிற நேரத்தில் கூட இறைவனை நினைக்க வேண்டும் என்பது இந்த பாடல் நமக்கு புகட்டுகிறது. நாம் எல்லாம் குளிக்கும் போது சிவபுராணம் சொல்லிட்டே குளித்தோமானால் சிவபூஜை செய்ததற்கு சமம். இந்த நிறைய பேர் குளிக்கும் போது பாத்ரூம் பாட்டு பாடுவாங்க. பாத்ரூம் பாட்டெல்லாம் பாடுறதை விட்டுட்டு பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு குளித்தால் இறைவனை வழிபட்டதற்கு சமம், பூஜை செய்ததற்கு சமம். அதனால இந்த பெண்கள் எல்லாம் அந்த குளத்திலே நீராடுகிற போது நிறைந்த நெருப்பு போன்ற செந்நிறம் உடையவனே. இறைவனுடைய அந்த நிறத்தை வர்ணிக்கிறார்கள். நெருப்பு நிறம் இறைவன், அவர் தீவண்ணன். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி என்று சொல்வார் மணிவாசகப் பெருமான். இந்த நிறைந்த நெருப்பு போன்ற செந்நிறம் உடையவனே, திருநீற்றிப் பொடியால் மூழ்கியவனே, ஈசனே, சிற்றிடையும் பெரிய கண்களையும் உடைய உமையம்மை கணவனே, அழகனே. இறைவனை அழகனே என்று வர்ணிக்கிறார்கள். அவனுக்கு மேலான அழகு வேற யார் இருக்க முடியும்? அவன் சொக்கநாத பெருமான், அனைவரையும் சொக்க வைப்பவன். அழகனே, வண்டுகள் மொய்த்திருக்கின்ற அகன்ற அந்த தடாகத்திலே கையால் நீரை இறைத்து இறைத்து மூழ்கி உன் திருவடியை புகழ்ந்து பாடி பரம்பரை அடிமைகளாகிய நாங்கள் வாழ்ந்தோம். ஐயா தலைவனே, நீ எங்களை அடிமை கொண்டருளிய விளையாட்டின திருவிளையாட்டினால் துன்பத்தில் என்றும் நீங்கி இன்பத்தை பெறுவர்களாகிய எங்களை அவற்றை பெறுகின்ற வகைகளிலே எல்லாம் பெற்றுவிட்டோம். இனி இந்த பிறவி வேண்டாம், எங்களை காத்தருள்க, எங்களை காத்தருள்க என்று வேண்டினார்கள். உங்களுக்கு அடிமையாகி உங்களுடைய திருநாமத்தை சொல்லி உங்களுடைய மகிமைகளை பாடி நீராடுகின்ற இந்த நேரத்தில் ஏற்படுகின்ற இந்த உணர்வு, எத்தனையோ பிறவிகளை பெற்று பிறந்து பிறந்து இறந்து இறந்து இந்த மனித பிறவி எடுத்த நாங்கள் இன்றைக்கு இந்த விடியற் காலையிலே வைகறை பொழுதிலே துயிலெழுந்து வந்து இந்த குளத்திலே நீராடுகின்ற போது உங்களுடைய திருவடி பெருமைகளை பேசிக்கொண்டு நீராடுகிற போது ஏற்படுகிற இந்த மகிழ்ச்சி, இந்த நிறைவு, இது ஒன்றே எங்களுக்கு போதுமானது. இந்த பிறவி முழுக்க முழுக்க இந்த இன்பத்தை நாங்கள் நுகர வேண்டும். அதன் பிறகு இந்த பிறவியும் எங்களுக்கு வேண்டாம், உங்க திருவடி நீழலை அடைந்து அந்த பேரானந்த பெருவாழ்வை நாங்கள் பெற வேண்டும் என்று இந்த பாடலிலே மணிவாசக பெருமான் அற்புதமான இந்த செய்தியை வைத்து நம்மை தெளிவுபடுத்துகிறார்.